உண்மையாக உழைத்த தொண்டனுக்கு அங்கீகாரம் கொடுத்த ஒரு தலைவர்னா அது எங்கள் தளபதி தான். முப்பது ஆண்டு காலமாக இந்த மன்றமாக இருந்து மன்றமாக வச்ச ரசிகர் மன்றமாக இருந்து மக்கள் இயக்கமாக மாறி இப்போ தமிழக வெற்றி கழகன்ற கட்சியை எங்களுக்கு மாவட்ட செயலாளர்ன்ற பதவி கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், மனசார எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உழைத்த தொண்டனை தளபதி கைவிடவில்லை. அதனால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பத்து கட்டமா என்ன உங்க கட்சியோட செயல்பாடு இருக்கு? மாவட்ட செயலர் என்ன மாதிரி
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா மக்களுடைய பிரச்சனைகளை வந்து கையில் எடுத்து அதுக்கான ஆர்ப்பாட்டம் எல்லாமே சொல்லிடுறாங்க. எங்களுடைய கழக பொதுச் செயலாளர்களுடைய ஆலோசனைப்படி என்னென்ன செய்ய சொல்கிறாங்களோ, மக்களுடைய அடிப்படை தேவை என்ன, மக்களுக்காக போராடுன்ற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். இனி ஒரு காலகட்டத்தில் மக்களுக்கு தேவையான அடிப்படை அடிப்படை எதாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் துணையாக இருக்கும்.
திமுகவுக்கு ஒரு எதிரியா இப்போ தவெக இருக்கு. ஆனால் சில மாவட்ட செயலர் நியமனத்துல பணம் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்களை பரப்புனாங்க. அதை பத்தி.
அது இல்லை, அவ்வளோதான் நம்மளோட இது. தளபதி இணையமைச்சர் நாங்கள் முழுமையாக மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறது, மக்களுக்காக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தமிழக வெற்றி கழகம் என்றைக்கும் கூட இருக்கும். நன்றி, வணக்கம்.